கெட்டியில் இதை விட கெட்டியான பாத்திரம் இருக்கா ஐயா?
இதுதானே கெட்டி.
இதுதான் லாஸ்ட்.
இதுதான் கெட்டி.
ஆ. அம்மா, பாத்திர கடையில் என்னம்மா செய்கிறீங்க?
பாத்திர கடையில் அன்னதானத்துக்கு பெரிய வட்டகம் தேவைப்படுதுப்பா.
ஆ.
அதனால் எடுக்க வந்தேன்.
ம்.
இந்த பாத்திரம்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு.
ம்.
சரி, அதையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். தம்பி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு வட்டகையை.
ம்.
அன்னதானத்துக்கு பத்த மாட்டேங்குதுப்பா பாத்திரம்.
ம். இட்லி சட்டிக்காக வந்துட்டீங்க போல்.
அதனால் ஆமாம், இட்லி சட்டி எடுத்திருக்கேன்.
ம்.
இனிமேல் காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இட்லி இட்லி, கேசரி, சட்னி, சாம்பார்.
ம். பஞ்சு மாதிரி இட்லி அம்மா. ம்.
அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே சாயந்தரம் வரைக்கும் சாப்பாடு, ரசம், கூட்டு, பொரியல் அந்த மாதிரி.
சரிங்க.
ஆமாம் ஆமாம், சாயங்காலம் வரைக்கும் அன்னதானம் நடந்துருக்கு.
சாயங்காலம் வரைக்கும் அன்னதானம். சாப்பிட்டுக்குங்க எவ்வளோ வேணாலும் வயிறார.
ஆமாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க.
ம். அன்னதானத்துக்கு யாராவது பாத்திரம் எடுத்து கொடுக்குறாங்கன்னா தம்பி கடையை அறிமுகப்படுத்திடுங்கம்மா.
ஆமாம், அன்பு மெட்டல், மதுரை அன்பு மெட்டல்.
அன்பு. ஆ.
நல்லா சிறப்பாக தம்பி வந்து முருகன் மாதிரி, முருகனுக்கு மாலை போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அன்போடு வாங்க, அருமையான பாத்திரத்தை எடுத்துகிட்டு போங்க. ஆமாம்.
முருகன் மாதிரி பொறுமையாக எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து சொல்லி சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்.
நான் வேறு ரெண்டு சட்டியை தூக்கி வச்சுருக்கேன். ஃப்ரீயாக கொடுப்பாங்களான்னு பார்ப்போம்.
சரிங்க.
இல்லைன்னா எடுக்க வேணாம். இதை எடுத்துகிட்டே வச்சுட்டு
இந்த அந்த கப்பு, அந்த அந்த ரெண்டு கப்பும் வந்துச்சுனுங்க. ஒரு தாளிக்கிற வடைச்சட்டி. பில்லை மட்டும் கொஞ்சம் முதலாளிகிட்ட சொல்லி தர்மத்துக்கு நீங்கள் கொஞ்சம் உதவுங்க.
அப்புறம் கண்ணாடி, இன்னைக்கு ஒரு கண்ணாடி எடுத்து அங்கே ஆளுங்க தூங்குற செட்டில் போட்டு விடுப்பான்.
சரிங்கம்மா.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நீதான் செய்யல.
ஆமாம்மா, அதுக்கான காலம் வந்தாத்தான், மதுரை வந்தாத்தான் இந்த மாதிரி.
வேற ஏதாவது இருக்கா பாரு, உள்ள போ. உள்ள.
ஏ உருட்டு தானே? ஆமாம். 82 450.
82 450. ஆ.
900.
1000 அனடைஸு 900. ஆ. பிளாக் அனடைஸு ஒன்று 160.
அவ்வளோதான்.
வீட்டுக்கு போய் இறங்கி வரையும்
பாருங்க, நம்ம உறவுகள் எல்லாம் அன்னதானத்துக்கு பாத்திரம் வாங்கிட்டு
எரியும்.
மதுரையிலிருந்து ஒரு 1000 ரூபாயை மிச்சம் பண்ணுறதுக்காக பஸ்ஸில் போகாமல் வண்டியிலே போய் வண்டியிலே வராங்க.
வெளியில போயிட்டுனா அண்ணன் கொடுக்குறோம்,
ஒவ்வொரு அன்னதானத்துக்கும் இவ்வளோ கஷ்டப்படணும். அப்போ தான் முருகனோட பேரருள் கிடைக்கும்.
என்னன்னா உடம்பு
அம்மா நல்லா ஜாலியாக போய் வரீங்க போல.
என்னப்பா ஏப்பா அந்த பொண்ணு கேட்குற சித்திரவதையா இருக்கு, உட்கார முடியல.
ஆ
சூடு அப்படியே வண்டி சூடு, வெயில் இப்பதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கஷ்டம்தான், என்ன செய்ய.
அதான் வெயில் அடிக்கிற போது நான் இது பண்ணலை.
நல்லதுனாலே அது கஷ்டம்னு புரிஞ்சுக்கணும். ஆனாலும் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம்.
அறச்செயல்னாலே தர்மம் புண்ணியம் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்களேம்மா.
அதாவது அதுவே எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, 1000 கஷ்டத்துலையும் இந்த வட்டகம் வந்து வீடு சேருதுல, இன்னும் நிறைய பேருக்கு தர்மம் பண்ணலாம்னு அது ஒன்றை நினைக்கிறப்ப அந்த கஷ்டம் எல்லாம் கொஞ்சம் மாறிடுது.
ஆ வட்டையை போட்டு அந்த பிள்ளை நசிக்கிற போதுமா, அது வேற வம்பாகி போவீங்க.
அது அங்கனதான் சேஃப்டியா உட்காந்துருக்குதுன்னு.
கொடுமையாயிடுச்சு.
கிண்டலா தெரியுது.